இந்த சம்பவம் Dhaka வில் உள்ள இந்திய தூதரகத்தின் பாதுகாப்பு குறித்து கடும் கவலைகளை எழுப்பியுள்ளது. மேலும் Bangladesh இல் இருக்கும் இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்தும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை முன்னிட்டு Dhaka வில் உள்ள இந்திய விசா விண்ணப்ப மையம் டிசம்பர் 17ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு மூடப்பட்டது. Dhaka வில் உள்ள இந்திய தூதர்களுக்கு எதிரான மிரட்டல்கள், பிரதமர் நரேந்திர மோடியின் உருவபொம்மை எரிப்பு, மேலும் இந்தியாவின் செவன் சிஸ்டர்ஸ் எனப்படும் வடகிழக்கு மாநிலங்கள் குறித்து வெளியிடப்படும் சட்டவிரோத மற்றும் தூண்டும் விதமான கருத்துக்கள் ஆகியவற்றை தொடர்ந்து Bangladesh உயர் கமிஷனர் எம் ரியாஸ் ஹமில்டுல்லாவை இந்திய வெளிநாட்டு விவகார அமைச்சகம் நேரில் அழைத்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் பின்னணியில் இஸ்லாமிய தீவிரவாதம், பாகிஸ்தான் ISI அமைப்பின் தலையீடு, மேலும் முகமது Yunus தலைமையிலான இடைக்கால நிர்வாகத்தின் மறைமுக ஆதரவு ஆகியவை கலந்திருப்பதாக சந்தேகங்கள் எழுந்துள்ளன. மாணவர்களை தூண்டிவிட்டு நாட்டை முகமது Yunus நாசமாக்கி வருகிறார். Bangladesh நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி தலைவரான ஹஸ்னாத் அப்துல்லா, Bangladesh ஐ இந்தியா தாக்க முயன்றால் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை தனிமைப்படுத்துவோம், பிரிவினைவாத குழுக்களுக்கு அடைக்கலம் வழங்குவோம் என்று பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் இந்தியா Bangladesh ஐ கடுமையாக எச்சரித்துள்ளது. யார் இந்த ஹஸ்னாத் அப்துல்லா? 27 வயதான ஹஸ்னாத் அப்துல்லா 2024ஆம் ஆண்டு Bangladesh இல் அரசு வேலைகளுக்கான ஒதுக்கீடுகளை எதிர்த்து நடந்த மாணவர் போராட்டங்களின் போது கவனம் பெற்றவர். அந்த போராட்டங்கள் பின்னர் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிரான பெரும் இயக்கமாக மாறி அவர் பதவி விலக வழிவகுத்தது. அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் அகைன்ஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் என்ற மாணவர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக அப்துல்லா இருந்தார்.